ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீட்டிலே எப்படி ஃப்ரெஷ்ஷாக தயிர் போடுறதுன்னு பார்க்கலாம். இந்த தயிர் போடுறது எப்படின்னு சொல்லி வீடியோ வந்து என்கிட்ட சஜிதா தர்மராஜ் டிஎஸ் அப்படிங்கிற சேனலுக்கு சிஸ்டர் வந்து கேட்டாங்க. அதனால் நான் போடுறேன். பால் வந்து ஃபஸ்ட்டு நல்லா காய வச்சிடுங்க. கொஞ்சம் லைட்டாக தண்ணி சேர்த்து இப்போ நான் அரை லிட்டர் பால் நான் காய வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டைம் நல்லா பால் வந்து குண்டா மேலே வரைக்கும் நல்லா பொங்கி வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்மில் வச்சு விட்டுருங்க. சிம்மில் வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுடுங்க. சிம்மிலே இருக்கட்டும். பால் வந்து நல்லா காஞ்சி கொஞ்சம் மஞ்சள் கலராக வரணும். இப்போ வந்து ஒயிட்டாக இருக்குது. அந்த மேலே இருக்கிற பாலாடையெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பபுள்ஸாக இருக்குது. நல்லா காஞ்சி வரும்போது கொஞ்சம் எல்லோ கலர் சேஞ்ச் ஆகிடும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டிங்க அப்படின்னா நல்லா காஞ்சிடும். நல்லா பிரியாத அளவுக்கு பால் காஞ்சி வந்துடும். டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா வந்து பால் ஆறணும். இது உள்ளே பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பால் மேலே வந்து பாலாடை நல்லா தெளிவாக ஃபுல்லாக அப்படியே மூடிடும்.
நல்லா பால் வந்து ஆறிடுச்சு.
இப்போ அதில் வந்து நம்ம கொஞ்சம் ஆல்ரெடி வீட்டில் இருக்கிற தயிரோ இல்லை வீட்டில் தயிர் இல்லைன்னா கடையில் கொஞ்சம் தயிர் வாங்கிட்டு வந்து அந்த பாலாடை மேலே விட்டு கொஞ்சம் பாலில் படுற மாதிரி விடணும்.
ஆறின பாலில் இந்த தயிர் விட்டுக்கலாம்.
பாலாடை மேலேயே விட்டுறக்கூடாது. பாலில் படுகிற மாதிரி கொஞ்சம் தயிர் கெட்டி தயிர் போட்டு விட்டுருங்க. இப்போ நைட்டு போட்டிருக்கா அப்படின்னா நம்ம மார்னிங் தூங்கி எழுந்திரிச்சு பார்க்கும்போது நல்லா தயிர் ஆகிடும். நான் வந்து நைட்டு லெவன் ஓ கிளாக் பெற ஊற்றினேன். இப்போ மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் பார்க்கும்போது இந்த அளவுக்கு நல்லா தயிர் ஆகிடுச்சி. இன்னும் ஒரு எயிட் ஓ கிளாக் இல்லை நைன் ஓ கிளாக் பார்த்தோன்னா இன்னும் நல்லாவே கட்டியாக இருக்கும். இப்போ மார்னிங்கில் பார்க்கும்போதே நமக்கு இந்த அளவுக்கு தயிர் ஆகிடுச்சி. நமக்கு தயிர் வந்து வீட்டில் போடுறது ரொம்ப நல்லது. கடையில் புளிச்ச தயிர் அந்த மாதிரிலாம் வாங்கி குடிக்காதீங்க. இந்த மாதிரி நம்ம நைட்டு போட்டோம் அப்படின்னா காலையில் தயிர் ஆகிடும். அது காலையில் மதியத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் நைட் வரைக்கும் வேண்டாம். புளிச்ச தயிர் சாப்பிட்றது கெடுதலான விஷயம். அதனால் ஃப்ரெஷ்ஷான தயிர் டெய்லியும் எடுத்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. Thank you.